உள்பூசலில் இருந்து மீண்டு புதிய தலைமைத்துவம் கீழ் செயல்படும் மை.பி.பி.பி கட்சி தேசிய முன்னணிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இன்று காலை பதினோரு மணியளவில் சிரம்பான் ராயல் சுலான் விடுதி மண்டபத்தில் நடைபெற்ற நெகிரி செம்பிலான் மாநில மை.பி.பி.பி கட்சி ஆண்டு மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ முகமது அசான் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசியல் கட்சிகள் மக்களுக்கு சிறந்த சேவை வழங்கும் நோக்கத்தில் செயல்படுவதை விடுத்து கட்சியில் நடக்கும் பிரச்சினைகளை பெரிதுபடுத்தி நீதிமன்றம் சென்று வழக்குகளை போடக்கூடாது. இதனால் யாருக்கும் நன்மை ஏற்படாது என்று அவர் கூறினார். நெகிரி செம்பிலான் மை.பி.பி.பி கட்சி தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஒவ்வொரு பொது தேர்தலின் போதும் தேசிய முன்னணியின் வெற்றிக்கு பெரும் பங்காற்றியுள்ளனர் என்று முன்னாள் மந்திரி புசாருமான அவர் சுட்டிக்காட்டினார். மை.பி.பி.பி கட்சியின் தேசிய இடைக்கால தலைவர் டத்தோ டாக்டர் லோக பாலமோகன் இதற்கு முன் பேசிய போது கூறியது போல் தேசிய முன்னணியில் இணைவதற்கான விண்ணப்ப கடிதத்தை தன்னிடம் வழங்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். தேசிய முன்னணியில் பல உறுப்பு கட்சிகள் அங்கம் பெற்று இருப்பதால் அவர்களின் ஆதரவும் ஒப்புதலும் அவசியம் என்று டத்தோ ஸ்ரீ முகமது அசான் கோடிக்காட்டினார். இதற்கு முன் நெகிரி மாநில மை.பி.பி.பி கட்சியின் ஆண்டு மாநாட்டில் தலைமையுரையாற்றிய இடைக்கால தலைவர் டத்தோ டாக்டர் லோக பாலமோகன் மை.பி.பி.பியின் கட்சி இருபத்தி நான்கு நீதிமன்ற வழக்குகளை சந்தித்து மீண்டு வந்துள்ளது என்று விளக்கினார். தற்போது தேசிய முன்னணியை விட்டு விலகி நிற்கும் மை.பி.பி.பி கட்சி வரும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியில் நடக்கவுள்ள தேசிய மாநாட்டில் தேசிய முன்னணியில் இணைவது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று கூறினார். நெகிரி மாநில தலைவர் டத்தோ ஆறுமுகம் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட இப்பேராளர்கள் இக்கூட்டத்தில் ரம்பாவ் நாடாளுமன்ற உறுப்பினர் ரந்தாவ் சட்டமன்ற உறுப்பினருமான டத்தோ ஸ்ரீ முகமது அசான் இருபதாயிரம் ரிங்கேட் மானியம் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே, பேசுங்க, சொல்லுங்க.
இன்றைக்கு வந்து நெகிரி செம்பிலான் ஆண்டு மாநில ஆண்டு கூட்டம். இந்த மாநில ஆண்டு கூட்டத்தில் வந்து சிறப்பு பிரதமராக வந்த எம் ஹொர்மாட் Dato Sri Utama Dato Haji Mat Hasan Mama Hasan தோப்பான்னு சொல்ல நம்மளுக்கு தெரிஞ்சது. ஒரு அருமையான ஒரு தலைவர். ரொம்ப காலமாக நாங்கள் மைபிபிபிக்கு செயல்படும் போதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்து ரொம்ப செஞ்சுருக்காரு எங்களுக்கு பிபிபிக்கு. அது வரைக்கும் எங்களோட நன்றியும் எங்களோட மரியாதையும் நாங்கள் செலுத்திக்கிறோம். இந்த வேலையில் வந்து மைபிபிபி வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஜங்ஷனில் நிற்கிது. ஏன்னாக்கா எங்களோட டைரக்ஷன் எங்கே போகணும்னு தெரியாமல் ஒரு சூழ்நிலை. எனக்கா இது வரைக்கும் பாரிசான் நேஷனல் வந்து எங்களுக்கு பதில் கொடுக்கல. நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கீங்க, எங்கள் கூட தான் சேவை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லல. இருந்த போதிலும் நாங்கள் வந்து எங்கள் கடை போன ரெண்டு மாதத்துக்கு பின்னால் உச்சிமன்ற கூட்டத்தில் வந்து நாங்கள் முடிவு பண்ணது வந்து ஒன்றாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் நாங்கள் பார்ப்போம் என்ன முடிவு எடுக்கிறாங்க. அதுக்குள்ளே முடிவு வரலைன்னா நாங்கள் வந்து ஒரு கட்சியாக இருக்க நம்ம ஒன்றாம் தேதி செப்டம்பரில் நாங்கள் முடிவு எடுப்போம். அன்றைக்கி வந்து வந்த பிரமுகர்கள்லாம் வந்து அவங்க முடிவு பண்ணுவாங்க என்ன டைரக்ஷனில் போகணும். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் இதை சே சரிப்படுத்திக்கிட்டு வரோம். அதே வேளையில் வந்து கட்சி சட்டத்திட்டங்களை வந்து ரொம்ப மாற்றங்கள் வரும், சின்னமாக மாற்றம் வரும், சின்னத்துலேயும் மாற்றம் வருது. அதே போல் பல விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அடுத்த எங்கள் ஆண்டு கூட்டத்தில்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.